இன்னியோட ட்ரெண்டிங்கே இவரு தான்ப்பா சொல்கிற மாதிரி நித்யானந்தா. ஒரு பக்கத்துலேருந்து மக்கள் பேசுகிறது என்னென்னா, இவங்க இறந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட போயிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கைலாசத்துலேருந்து ஒரு நியூஸ் வந்ததாகவும் சொல்லப்படுது. அப்படி அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். இவங்க உண்மையாகவே இறந்துட்டாங்களா இல்லையான்னு இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ரீசெண்டாக சோஷியல் மீடியா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா யூடியூப், அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி, அப்படி இல்லைனா கூட நியூஸ் இந்த மாதிரி நிறைய நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது பார்த்தா நித்யானந்தா இறந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லி ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா அலப்பறை கிளப்பி விட்டுருந்தாங்க. அது உண்மையாக இல்லையான்னு பல பேருக்கு பார்த்தா டவுட்டாக இருந்தது. அது உண்மை இல்லைன்னு பார்த்தா நித்யானந்தாவே சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸ். அவங்க அதுக்கு என்ன ஒரு தரமான ரீப்ளை கொடுத்துருக்காங்க, அது எல்லாத்தையும் நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நித்யானந்தா அவங்களே பேசியிருப்பாங்க.
பேரு செத்து போயிட்டேன்னு வீடியோ போட்டிருக்காங்க போல இருக்கு.
உயிரோடு இருக்கிற என்ன இதுக்குள்ளே சாவடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களாடான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வீடியோக்கு மேலே சோஷியல் மீடியாவில் போட்டு தள்ளியிருக்காங்க ஒரு வாரமாக. ஸோ இவங்க இறந்ததா மட்டும், அதனால தான் அவங்க இந்த ஒரு மாதிரி ஒரு வீடியோவை சே மேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு நிமிஷத்துக்கிட்ட இருக்க அந்த ஒரு வீடியோ. ஸோ அதை பார்த்தீங்கன்னா முழுசாக எங்களால் போட முடியாது. அதில் முழுக்க முழுக்க வெறும் ஃபன்னாக தான் பேசியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கிற என்ன செத்து போயிட்டதா சொல்லி நாலு வாரம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக நாலாயிரம் வீடியோவுக்கு மேலே போட்டு தள்ளியிருக்காங்களா மக்கள். அதுக்கப்புறம் நான் நான் நூற்றி ஐம்பது வருஷம் வரைக்கும் கேரண்டியாக வாழப்போகிறேன் இந்த உலகத்தில், உங்களுக்கு தெரியுமா? அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் ஆயிரம் வருஷமாக எக்ஸ்டெ எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவேன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க அதே வீடியோவில். நான் உயிரோடு இருக்கிற என்ன செத்து போயிட்டேன்னு சொல்லியிருந்தீங்களா, உங்களுக்கு நான் எப்படி இருக்கிறேன் நான் உங்களுக்கு லைவாக சொல்கிற மாதிரி தான் அவங்க ஒரு லைவ் ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்த்தா நேற்று ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டில் நம்ம லாகின் பண்ணியிருந்தாக்கா ஸோ இவங்களாம் நம்மளை லைவாக பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி தான் அவங்க ஒரு வெப்சைட்டை க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு லைவில் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க பேச போகிறதா சொல்லியிருந்தாங்க. அப்போ எவ்வளோ ஃபன்னாக இருக்குன்னு பார்த்துக்குங்களேன். ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் சரி, ஸோ நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க இறந்து போயிட்டு தான் பார்த்தீங்கன்னா பல நியூஸ்கள் பார்த்தீங்கன்னா பரவி இருந்தது. அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஃபேக்குன்னு சொல்லி நித்யானந்தா பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ரீப்ளே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இவங்க நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டில் பார்க்கலாம்.